சமீபத்தில் மக்களிடையே மூட்டு வலி பிரச்சனைகள் அதிகரித்திருப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. அதை பற்றி.
லைஃப் ஸ்டைலில் நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு. முன்னாடி எல்லாருமே ரொம்ப ஆக்டிவாக இருந்தோம், எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தோம், உடற்பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தோம், விளையாட்டும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போது சிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இடமே இல்லை பசங்க விளையாடுறதுக்கும் சரி, சில இடத்துல பார்க்ஸ் எல்லாம் இருக்குது, ஆனால் பசங்க விளையாடுறதுக்கோ பெரியவங்க நடக்கிறதுக்கோ இடம் எல்லாமே கம்மியாயிட்டே வருது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறது குறையிறதுனால என்ன ஆகும், வெயிட் எல்லாரும் ஜாஸ்தி வெயிட் போட்டுருவாங்க. அண்ட் எக்ஸசைஸ் பண்ணாததுனால காலை சுற்றி இருக்கிற மசில்ஸ், தொட மசில்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி பின்னாடி ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வீக் ஆகும். இதெல்லாம் வீக் ஆகிறதுனால என்ன ஆகும்னா மூட்டு தேய்மானம் வரும். முன்னாடிலாம் நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்ஸ் மூட்டு தேய்மானத்தோட வராங்கன்னா அவங்க எல்லாம் வந்து 60 65 வயசுக்கு மேலே தான் வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா 45 50 வயசுலேயே நிறைய பேர் மூட்டு மாத்து அறுவை சிகிச்சைக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க தேய்மானம் அவ்வளோ அதிகமாகி அண்ட் அவங்க ஸ்டேஜ் 4 ஆர்த்தரைட்டிஸ்க்கு போய் ஆப்ரேஷன் வரைக்கும் தேவைப்படுது. 50 55 வயசுக்குள்ள 45 50 வயசுலேயே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த பாப்புலேஷன், அதாவது 50 வயசுக்கு சுற்றி, அதாவது 45 to 50 இருக்கிற பாப்புலேஷன்லலாம் நிறைய ஆர்த்தரைட்டிஸ் செட்டன் ஆகுது. சிட்டியில் பார்த்தீங்கன்னா 33%, அதாவது 3 பேர்ல ஒருத்தருக்கு ஆர்த்தரைட்டிஸ் இருக்கு. ஸோ அந்த ஆர்த்தரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ல இருக்கு. ஆனால் 50 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஸ்டேஜ் 1 ஆர் ஸ்டேஜ் 2 ஆர்த்தரைட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதாக ஒரு சமீபத்தில் வந்திருக்க ஸ்டடி சொல்லுது. கிராமங்கள்லயும் இது ரொம்ப அதிகமா இருக்கு. கிராமங்கள்ல ஏன்னா அங்க வசதிகள் கம்மி, அதனால தரையில உட்காந்து எந்திரிக்கிறது, அவங்க இது கழனியில இறங்கி ரொம்ப அன்ஈவன் சர்ஃபேஸ்ல நடக்கிறதுனால, அவங்களோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப ரிகரஸ் ஒர்க் பண்றதுனால மூட்டில் இருக்கிற கார்டிலேஜ் வழுவழுப்பு போய் தேய்மானம் ரொம்ப டேமேஜ் ஆகி டேமேஜ் ஆகி அந்த கார்டிலேஜ்ல சின்ன கிராக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் அடியில இருக்க போன் எக்ஸ்போஸ் ஆகிறதுனால ஆர்த்ரைட்டிஸ் வருது. அவங்களுக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்னால ஆர்த்ரைட்டிஸ் வருது. அண்ட் சிட்டிஸ்ல வந்து ரொம்ப கம்மியாக வேலை பார்க்கறதுனால, ஒபேசிட்டினால, லேக் ஆஃப் ஆக்டிவிட்டினால ஆர்த்ரைட்டிஸ் வருது. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ப்ராப்ளம்ஸ். அண்ட் இது arthritis, just like how diabetes is, India is the capital of diabetes in the world, அதே மாதிரி இப்போ India is becoming the arthritic capital of the world. So நம்ம உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, நல்ல டயட் சாப்பிடாம, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணாம இருந்தோம்னா இது இன்னும் மோசமாயிட்டே போகும். அண்ட் நிறைய பேருக்கு இந்த ஆர்த்ரைட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். முன்னாடி நாங்கள் படிக்கிறப்போ, நான் படிச்சுட்டு இருந்த காலத்துல பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே இருக்கவங்கள 10 பேர்ல ஒருத்தருக்கு வரதா ஆர்த்ரைட்டிஸ் நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே இது 60 வயசுக்கு மேலே 10 பேர்ல 2ல இருந்து 3 பேருக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி அதிகமாயிட்டே போச்சுன்னா சமீப We are surely going to be the capital of arthritis in the world. So இது ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சீக்கிரமாகவே 20 வயசு 25 வயசுல இருக்கிறவங்கலேருந்து எல்லாம் உடற்பயிற்சிக்கும் ஹெல்த்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இளம் வயதினரிடையே மூட்டு வலி அதிகரிப்பதற்கான காரணங்கள் என்னென்ன, அதனை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள்?
இப்போ ஆர்த்ரைட்டிஸ் நான் சொன்ன மாதிரி ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ நான் இப்போ 40 45 வயசுல இருக்கவங்களெல்லாம் சிவியர் ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கிறேன். அண்ட் 45 வயசுல ஆப்ரேஷனே நிறைய பேருக்கு இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன். ஏர்லி 50ஸ்லாம் இப்போ நான் பண்ணுறதுல கிட்டத்தட்ட ஒரு 50% of the patients are in their early to late 50s. So நான் ஆப்ரேஷன் பண்ணுற இந்த ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற ஏஜ் பார்த்தீங்கன்னா அது கம்மியாயிட்டே வருது. இதோட மெயின் காரணம் நம்மளோட லைஃப் ஸ்டைல். எக்ஸசைஸ் பண்ணாததுனால, தசை வீக்னஸ்னால மூட்டு தேய்மானம் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ நம்ம ஆக்டிவிட்டி லெவல்ஸ் கம்மியாயிட்டே இருக்கு. அண்ட் இப்போ நம்ம ஆர்த்ரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் 4 ஸ்டேஜ் இருக்கு. ஏர்லி ஸ்டேஜ் என்ன ஆகும்னா நம்ம படிக்கட்டு ஏறும்போது முட்டி வலி வரும். ஸோ இந்த ஸ்டேஜ்லலாம் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியது அவசியம் கிடையாது. நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி காலில் இருக்க மசில்ஸை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குனாலே போதும், வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம். தரையில் ரொம்ப உட்காந்து எந்திரிக்க கூடாது, படிக்கட்டு ஏறி இறங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கட்டும். பட் ரெகுலராக வாக்கிங் போகணும், சைக்கிளிங் பண்ண முடிஞ்சதுன்னா சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்விம்மிங், இந்த எக்ஸசைசஸ்லாம் உடலுக்கு ரொம்ப நல்லது, மூட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஸ்டேஜை விட்டாச்சுன்னா அடுத்தது செகண்ட் ஸ்டேஜ் போகும். இதில் வந்து வலி இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், இதோட சேர்த்து மூட்டில் கொஞ்சம் வீக்கமும் வரும். இந்த ஸ்டேஜில் எங்கள் கிட்டக்க வரும்போது நாங்கள் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுப்போம், கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் அட்வைஸ் பண்ணுவோம், அண்ட் ஃபிசியோதெரப்பி தேவைப்பட்டால் பண்ணுவோம். இன்னும் அட்வான்ஸாக போச்சுன்னா intra articular injections. So intra articular injection ஹைலோரோனிடேஸ்னு இருக்குது, பிஆர்பின்னு இருக்குது. இது மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த அந்த பேஷண்ட்டுக்கு என்ன தேவையோ அந்த விதமான இன்ஜெக்ஷன் கொடுத்து அந்த வலியை நல்லா கம்மி பண்ணுவோம். ஸோ இதையும் தாண்டி ரொம்ப அட்வான்ஸாக போச்சுன்னா நான் இப்போ ரொபோட்டிக் சர்ஜரி பண்ணிட்டு இருக்கிறேன், பிரசாந்த்ல நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த தேய்மானம் ரொம்ப அதிகமாகி ஸ்டேஜ் 4 ஆர்த்ரைட்டிஸ் போயிட்டு அவங்களுக்கு பாத்ரூம் போயிட்டு வர்றதும் அவங்களோட டெய்லி ரொட்டீன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு திருப்பி அவங்களோட இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கு நாங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஆர்த்ரைட்டிஸே வராமல் தவிர்க்கிறதுக்கு நம்ம சின்ன வயசுலேயே ஆரம்பிக்கணும், ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், நம்ம என்ன டயட் எடுத்துக்கிறோமோ அந்த டயட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கட்டும், ஏரேட்டட் ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், ஸ்மோக்கிங் ஹேபிட்டாக இருக்கட்டும், smoking and everything causes damage to the cartilage. So வெயிட்டாக இருந்தாலும் அது உடலுக்கு நல்லது கிடையாது. ரொம்ப நிறைய ஸ்மோக் பண்ணி ட்ரிங்க் பண்ணாலும் அது கார்டிலேஜ் டேமேஜ் உண்டு பண்ணும். ஸோ இதெல்லாம் பண்ணாமல் ஹெல்தியான லைஃப் ஸ்டைல் நம்ம லீட் பண்ணோம்னா மூட்டு தேய்மானம் வராமல் தவிர்க்கலாம். எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் காலுக்கான எக்ஸசைஸ். யூஸ்வலாக ஜிம் போனோம்னா எல்லாம் பைசப்ஸ், ட்ரைசப்ஸ்னு அப்பர் பாடிக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர காலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர மாட்டாங்க. ஸோ அவங்க காலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து காலில் இருக்க மசில்ஸையும் நல்லா ஸ்ட்ராங் ஆக்குனாங்கன்னா அவங்களுக்கு மூட்டு தேய்மானம் வராமல் இருக்கும். வாக்கிங் ரொம்ப கஷ்டம் கிடையாது. சும்மா ஆர்டினரி ஷூ போட்டு ரோட்டில் நடக்கலாம். அது காலையில நிறைய பேர் இப்போ நடந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய ரன்னிங் குரூப்ஸ் இருக்குது, சைக்கிளிங் குரூப்ஸ் இருக்குது, வாக்கிங் குரூப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கம்யூனிட்டியோட சேர்ந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா காலில் இருக்க மசில் ஸ்ட்ராங் ஆகும், சீக்கிரமாக உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் செட்டுன்னு ஆகாது. ஸோ நிறைய நிறைய வழிகள் இருக்குது நீங்கள் ஆர்த்ரைட்டிஸ் தவிர்க்கிறதுக்கு. ஸோ நீங்கள் இதெல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆர்த்ரைட்டிஸ் வராது. அண்ட் உங்களுக்கு ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எந்த விதமான ஆப்ரேஷனோ தேவையப்படாது.